ஒருமனப்பட்டு ஓரிடத்திலே கூடுவாய், பயப்படாதே. அப்போஸ்தலர் இரண்டு ஒன்று. பெந்தெகொஸ்தே என்னும் நாள் வந்தபோது அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்திலே வந்திருந்தார்கள். ஒருமனமில்லாத ஒரு இடத்தில் ஜனங்களால் வெகு நேரம் கூடியிருக்க முடியாது. ஒரு மனம் இல்லாமல் கூடியிருந்தால் விரைவிலேயே கூச்சலும் குழப்பமும் உண்டாகி பிரிவினை ஏற்பட வாய்ப்புள்ளது. அது ஒரு மனமாய் கூடியிருந்தால் அது கடைசி வரை நீடிக்கும். அதனால் உண்டாகும் பலனும் மிகுதியாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு கூடுகையாகத்தான் பெந்தெகொஸ்தே என்னும் நாள் அமைந்தது. பெந்தெகொஸ்தே என்பதற்கு கிரேக்க மொழியில் ஐம்பது என்ற அர்த்தம். இயேசு உயிர்த்தெழுந்த ஐம்பதாவது நாள்தான் பெந்தெகொஸ்தே என்னும் நாள். இந்த நாள்தான் சபை ஆரம்பமான நாள். இந்த நாளில்தான் பேதுருவும் முதன் முதலாக பிரசங்கம் செய்கிறார். இதே நாளிலே ஏறக்குறைய மூவாயிரம் பேர் பேதுருவின் பிரசங்கத்தை கேட்டு அதை சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் பெற்று சபையிலே சேர்த்து கொள்ளப்பட்டார்கள். இந்த எண்ணிக்கையிலிருந்து தான் சபை வளர்ந்து பெருகி இன்று உலகையே கலக்கி கொண்டிருக்கிறது. ஒருமனப்பட்டு ஒன்று கூடியதன் விளைவாக ஏற்பட்ட மாபெரும் அறுவடையை பாருங்கள். ஒருமனப்படும்போது ஆவியானவர் செய்யும் கிரியையும் மிகப்பெரியதாக இருக்கும். ஆனால் இன்று பெரும்பாலும் ஒருமனப்பட்டு கூடுவதில்லை. ஏதோ ஒரு கடமைக்காக கூடுவதனால் சபை வளர்ச்சி அடையாமல் இருக்கிறது. பெரும்பாலான சபைகள் சடங்காச்சாரமாக ஒரு நாளில் கூடுவது போல கூடி காணிக்கையை போட்டுவிட்டு காலத்தை கடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனால் ஆவியானவர் கிரியை செய்ய முடியாத நிலை காணப்படுகிறது. ஆனால் அப்போஸ்தலர்களை பின்பற்றி ஒருமனப்பட்டு செயல்படுகிறவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர்கள் மத்தியில் ஆவியானவர் பலத்த விதமாய் கிரியை செய்து கொண்டுதான் இருக்கிறார். இதன் விளைவாக ஆங்காங்கே எழுப்புதல் தீ பற்றி கொண்டிருக்கிறது. எழுப்புதல் தீ எப்போது சீராக எல்லா சபைகளுக்குள்ளும் பற்ற வைக்கப்படுகிறதோ அப்போதுதான் நம்மால் ஒரு முழுமையான எழுப்புதலை பார்க்க முடியும். பெந்தெகொஸ்தே என்னும் நாளில் எருசலேமே அசைந்தது போல ஒரு மாபெரும் அசைவு உண்டாகும். அந்த நாள் வரும்படியாக அதிக பிரயாசப்பட்டு ஜெபிக்க வேண்டும். சபைகள் கூடும் இடத்தில் ஒரு மனமில்லாத அவல நிலையை பார்த்து கலங்கி நிற்கிறீர்களா? உங்கள் பாரத்தை கர்த்தர் அறிந்திருக்கிறார். உங்களை கொண்டு ஒரு மனப்பாட்டை உண்டாக்குவார். நீங்கள் பேதுருவைப் போல செயல்படுவீர்கள். பயப்படாதிருங்கள். ஆமென்.